காரைதீவில் ஒரே குழியில் கொன்று புதைக்கப்பட்ட ஐவர், பின்னணியில் கருணா, பிள்ளையானின் முக்கியஸ்தர். யாழ் வல்லிபுரம் ஆலயத்திற்கு முன் விபத்து, குடும்பஸ்தர் படுகாயம். யாழ் மக்களின் காணிகளை அடாத்தாக அபகரிக்கிறது கடற்படை. யாழ் பொத்துவில் அரச பேருந்தின் அசம்பந்தம், எதிர்ப்பை வெளியிட்டுள்ள பயணிகள். டிரான் அலசின் உயிருக்கு அச்சுறுத்தல், தீவிர விசாரணையில் போலீசார். அம்பாறை பகுதியில் திடீர் சுற்றி வளைப்பு, போதைப் பொருட்களுடன் மூவர் கைது. கொழும்பில் நேற்றைய தினம் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறை. கனடாவில் வேலை வாங்கி தருவதாக பாரிய நிதி மோசடி. தென்னிலங்கையில் மகளின் திருமண நிகழ்வில் நடந்த துயரம், நடனமாடிய தந்தை மயங்கி விழுந்து மரணம். இனிய பாரதியை தொடர்ந்து சிஐடியிடம் சிக்கிய சசிதரன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கருணா மற்றும் பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான கே புஷ்பகுமார் என்று அழைக்கப்படும் இனிய பாரதியின் கைது தமிழர் தரப்பில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அப்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு கருணா மற்றும் பிள்ளையானை தாண்டி தமிழர் தாயகத்துக்கான தமிழீழ யுத்தத்துக்கு பின்னர் கையாளாக இனிய பாரதி செயற்பட்டதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி நேற்று அதிகாலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இனிய பாரதி கைது செய்யப்பட்டார். மேலும் இவர் மீது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு கொலை தொடர்பான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த கைதின் மூலம் காரைதீவில் இடம்பெற்ற ஐவர் படுகொலையின் பின்னணியும் அம்பலப்படுத்தப்படலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் கொலை செய்யப்பட்டு வீடொன்றின் கீழ்த்தளத்தில் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வல்லிபுரம் ஆலயத்துக்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். பொன்னையா தேவராசா என்கின்ற அறுபத்தி நான்கு வயதுடைய வல்லிபுர கோயிலடியைச் சேர்ந்தவரை படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இதேவேளை விபத்தை ஏற்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் மகேந்திர ரக வாகனம் தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் குறித்த வாகனத்தை தேடும் நடவடிக்கையில் பருத்தித்துறை காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் ஜே நானூற்று முப்பத்தைந்து கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையினரால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ முரளிதரன் தெரிவித்தார். தனது இல்லத்தில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியான ஜே நானூற்று முப்பத்தைந்து கிராம சேவகர் பிரிவில் அமைந்துள்ள மக்களின் மீன்பிடி நிலங்கள், மக்களுக்குரிய காணிகள் திருகோணமலையில் இருந்து வந்த கடற்படையின் ஒரு குழுவால் ரகசியமாக அளவீடு செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய சொந்த காணிகள் கடற்படையால் அளவீடு செய்யப்படுவதை அறிந்து அங்கிருந்த ஒரு சில மக்கள் கடற்படையிடம் கேள்வி எழுப்பிய போது உங்களின் காணி என்றால் அனுமதி பத்திரத்தை காட்டுமாறு அவர்கள் தெரிவித்தனர். சுண்டிக்குளம் பகுதியில் காணப்படும் அதிகளவான காணிகள் அரச காணிகளாக காணப்படுகிறது. அங்கே வசித்த மக்களின் காணிக்கு உறுதி இருக்காது. மக்கள் காலாகாலமாக அந்த காணியில் வாழ்ந்து வந்தனர். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காணியை தற்போது சுவீகரிப்பதற்காக கடற்படை முயற்சி செய்து வருகிறது. அந்த பகுதியில் மக்கள் நீண்ட காலமாய் வாழ்ந்தமைக்கான சான்றுகள் இருக்கிறது. வீடுகள், கிணறுகள், அங்கே மக்களால் பராமரிக்கப்பட்ட மரங்களும் இருக்கிறது. இது தொடர்பில் அந்த பகுதி கிராம அலுவலருக்கோ வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளருக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பொத்துவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்யும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் மக்கள் வெளியேறும் கதவினை அடைத்தவாறு பொருட்களை ஏற்றிச் செல்லும் நிலைமைகள் தொடர்பில் அதிருப்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் இவ்வாறான செயற்பாடுகள் பயணிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு ஊடாக பயணிக்கும் இந்த பேருந்தில் காத்தான்குடி பகுதியில் வைத்து தொடர்ச்சியாக அதிகளவான பொருட்களை ஏற்றுவதன் மூலம் அதில் பயணம் செய்யும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகிறார்கள். பொத்துவில் பகுதியிலிருந்து நீண்ட தூர பயணமாக செல்வதன் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் ஏற்கனவே மிக மோசமான நிலையில் காணப்படுவதாகவும் இவ்வாறான செயற்பாடுகள் பயணிகளின் பாதுகாப்பான பயணத்துக்கு அச்சுறுத்தலாக அமைந்து வருவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறுவது விரும்பத்தக்கதல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை பொத்துவில் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் பின்பகுதி கதவு மூடப்பட்டு அதற்குள் பெருமளவான பொருட்களை ஏற்றிச் செல்லும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்ட போது பொதுமக்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். எனினும் குறித்த பேருந்து நடத்துனர் அவற்றை கவனத்திற்கொள்ளாமல் பொருட்களை கொண்டு கதவை மூடிய நிலையில் அங்கிருந்த மக்கள் அதிருப்தி வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு துபாயில் உள்ள ஒரு பாதாள உலக குழு தலைவரிடமிருந்து பல கொலை மிரட்டல்கள் வந்துள்ளன. பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பதவி வகித்த காலப்பகுதியில் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பாதாள உலக தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான உத்தரவு தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் அனைத்து போலீஸ் சிறப்பு பிரிவுகளுக்கும் போலீஸ் மா அதிபர் தகவல் அளித்தார். மேலும் கொலை மிரட்டல் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணையின் போது மிரட்டல் விடுத்த நபர்கள் அவர்களின் நோக்கங்கள் மற்றும் அச்சுறுத்தல்களின் தீவிரத்தை அடையாளம் காண்பதற்கு விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. டிரான் அலஸ் அமைச்சராக இருந்த காலத்தில் பாதாள உலக நடவடிக்கைகளை ஒடுக்கியதற்கும் வெளிநாடுகளில் மறைந்திருந்த பாதாள உலக தலைவர்களை மீண்டும் கொண்டுவர சர்வதேசத்திற்கு ஆதரவு வழங்கி பதிலளிக்கும் விதமாக இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்படலாம் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த அச்சுறுத்தல்களின் தீவிரத்தன்மை மற்றும் அவற்றின் பாதுகாப்பு தாக்கங்கள் தொடர்பில் போலீஸ் மாதிபரின் வழிகாட்டலின் கீழ் முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் இது தொடர்புடைய நபர்களை கைது செய்து டிரான் அலஸின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள அட்டாளைச்சேனையில் நூற்றி நாற்பது கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் மூன்று வியாபாரிகள் நேற்று கைது செய்யப்பட்டனர். இதன்பொழுது இரண்டு மோட்டார் சைக்கிள் மற்றும் பொதி செய்யும் இயந்திரம், நிறுவை தராசு போன்றவைகளை போலீசார் மீட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றை அடுத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் இது இடம்பெற்றது. இதன்பொழுது எண்பத்தி நான்கு கிராம் அறுநூற்றி இருபது மில்லி கிராம், முப்பத்தொரு கிராம் ஐம்பது மில்லி கிராம், இருபத்தி நான்கு கிராம் தொன்னூற்றி நான்கு மில்லி கிராம் ஆக நூற்றி நாற்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளை மூன்று பேரிடமிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் நாற்பது, முப்பத்தி ஆறு, நாற்பது வயதுடைய மூன்று பேர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களை விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள்.
கனடாவில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி இருவரிடம் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாயை மோசடி செய்த இருவரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வாக்குறுதி வழங்கியதற்கமைய வேலைகளை வழங்க தவறிய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்ய மத்துக்கம சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகலவத்தையைச் சேர்ந்த அமித் மஞ்சுல முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிரந்தர கோசல திலகரத்ன என்பவர் ஒரு கோடியே தொண்ணூற்றி நான்கு லட்சத்து ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய் மோசடி செய்ததாக கூறி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய மத்துக்கம சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் எஸ் ரோஹணவின் வழிகாட்டலின் கீழ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை பகுதியில் தன்னுடைய மகளின் திருமணத்தில் நடனமாடிக்கொண்டிருந்த தந்தை ஒருவர் திடீரென்று மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக வாதுவ போலீசார் தெரிவிக்கின்றனர். வாதுவ மொல்லிக்கொட பகுதியைச் சேர்ந்த நிசங்க கிங்ஸ்லி லால் டி சில்வா என்ற ஐம்பத்தொன்பது வயதுடையவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வாதுவ பகுதியில் நடைபெற்ற திருமண நிகழ்வில் நடனமாடிக்கொண்டிருந்த பொழுது மயங்கி விழுந்த அவர் பாணந்துறை அடிப்படை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். எனினும் சம்பவ இடத்திலேயே அவர் பலியாகியுள்ளதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்தன. மேலும் வாதுவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் ஜனக விதானகேயின் அறிவுறுத்தலுக்கு அமைய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை திருக்கோயில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் திருக்கோயிலில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரின் சகாவான சசிதரன் தவசீலன் சந்திவெளியில் வைத்து கைது செய்யப்பட்டார். இருவரையும் கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளதாக போலீஸ் உயரதிகாரி தெரிவித்தார். இந்த நிலையில் பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்த விசாரணைகளின் அடிப்படையில் அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் இனிய பாரதிய குற்ற விசாரணை பிரிவினர் சம்பவ தினமான திருக்கோயிலில் உள்ள அவரின் வீட்டில் வைத்து கைது செய்தனர். உதயகுமார் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசுக் கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று திருக்கோயில் பிரதேச சபையின் தவிசாளராக பதவியேற்றார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு ஆறு இருபத்தி எட்டாம் தேதி விநாயகபுரத்தில் உள்ள அவரின் வீட்டிலிருந்து திருக்கோயிலுக்கு பிரதேச சபையை நோக்கி பயணித்த போது அவரை விநாயகபுரம் கோரளக்கிளப்பு வீதியில் வைத்து இனம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் அவரின் மனைவி படுகொலை செய்யப்பட்ட தன்னுடைய கணவருக்கு நீதி கோரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். இந்த விசாரணை கடந்த கால அரசாங்கத்தால் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த முறைப்பாடு தொடர்பில் அவரின் மனைவியார் சிஐடியிடம் முறைப்பாடு தெரிவித்ததை அடுத்து அவர்கள் விசாரணையை மேற்கொண்டு வந்த நிலையில் இதோடு தொடர்புற்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இனிய பாரதியை சம்பவ தினமான ஞாயிற்றுக்கிழமை திருக்கோயிலில் அவரின் வீட்டில் வைத்து கைது செய்தனர். மேலும் அவருடைய சகாவான மட்டக்களப்பு சந்திவெளி பிரதேசத்தைச் சேர்ந்த சசிதரன் தவசீலன் சந்திவெளியில் அவரின் வீட்டில் வைத்து விசேட அதிரடிப்படையால் கைது செய்து கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.